தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு நேயர் கேட்டிருக்காரு, தெற்கு நோக்கி இருக்கிற ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாமா, நல்லதா அப்படின்னா, இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரி கடுமையான சனி தோஷங்கள் நடக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க, சனி வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், இவங்களாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையோ அல்லது வாலில் மணிக்கட்டிய ஆஞ்சநேயரையோ வணங்கும்போது உங்களுக்கு கஷ்ட தோஷங்களாகப்பட்டது விலகுங்க. அடி மேலே அடி வச்சு போகணுங்க. ரெண்டு துளசி த வந்து ஆஞ்சநேயருடைய தலைக்கு வச்சு போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணுங்க. ஏற்றிட்டு சரி ராம் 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 அல்லது ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா, ஸ்ரீ ராமதாஸ் ஆஞ்சநேயா, அது மாதிரி பதினாறு முறை சுற்றிக்கோணுங்க. பதினாறு முறை சுற்றி போட்டு செய்யுங்க. அதிக பலன்கள்ன்றது உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்குங்க. ஸோ அது கிடைக்கலன்ற பட்சத்தில் ஒன்று சஞ்சீவி ஆஞ்சநேயருங்க மலையை தூக்கிட்டு இருப்பாருங்க அவர், இல்லைன்னா தெற்கு ஆஞ்சநேயர். மற்ற திசையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை விட தெற்கு ஆஞ்சநேயருக்கு கொஞ்சம் பவர் அதிகங்க. வாலில் மணிக்கட்டி ஆஞ்சநேயர், வாலில் மணி இருந்துச்சுன்னா அந்த மணிக்கு ஒரு போட்டு வச்சு ஸோ அவர் வழிபாடு பண்ணலாம். அனுமானை வணங்குவதால் மனோபலமும் உடல் பலமும் புத்தி பலமும் கூடுதலாக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாக்கு காயம், அதாவது சிந்தனை, செயல், சொல், இந்த மூன்றும் ஒருமித்த செயலுடன் செயல்படக்கூடிய அமைப்புகள்ன்றது இருக்குமான இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.